இந்த கதை மெக்சிகோவின் கோடீஸ்வரரான ஹசன் கான் என்ற மனிதரை பற்றியது. ஹசன் வழக்கமான பணக்காரர் அல்ல, மனம் நிறைந்த நன்மையுடைய ஒரு நபர். 1990களிலிருந்து அவர் தனது செல்வத்தில் ஒரு பகுதியை பயன்படுத்தி மெக்சிகோவிலும் லத்தீன் அமெரிக்காவிலும் உள்ள ஏழைகளுக்கு உணவு, உடை, மருத்துவ உதவி ஆகியவற்றை வழங்கி வந்தார். அவரது மகள் ஃபாத்திமா தனது 18ஆம் பிறந்தநாளை கொண்டாட கலிபோர்னியாவின் சான் டியாகோவுக்கு ஒரு பயணத்தை திட்டமிட்டார். ஹசன் தனது மகளின் விருப்பத்தை நிறைவேற்ற ஒரு வார விடுமுறை எடுத்து அவளுடன் பயணித்தார். 3 நாட்கள் அவர்கள் அமெரிக்காவில் செலவிட்டனர். Disneyland, Los Angeles, San Diego ஆகிய இடங்களை பார்வையிட்டனர். ஒருநாள் கொரோனாடோ தீவில் உள்ள ஒரு ஏழ்மையான பகுதியை பார்வையிட ஹசன் முடிவு செய்தார். ஃபாத்திமாவுக்கு இந்த யோசனை பிடிக்கவில்லை. எனது பிறந்த நாளுக்கு ஏன் இப்படி ஒரு இடத்துக்கு போக வேண்டும் என்று அவள் முறையிட்டாள். ஆனால் மனமில்லாமல் தந்தையுடன் சென்றாள். ஒரு படகு பயணத்துக்குப் பிறகு திரும்பி வரும்போது ஹசன் தனது பணப்பையை காணவில்லை என்பதை உணர்ந்தார். எல்லா பைகளையும் சோதித்து ஃபாத்திமாவிடம் கேட்டார். ஆனால் பணப்பை எங்கும் இல்லை. அப்பா, நான் சொல்லவில்லையா? அந்த ஏழ்மை பகுதிக்கு போனபோது யாரோ திருடியிருப்பார்கள் என்று ஃபாத்திமா கோபமாகச் சொன்னாள். ஹசன் அமைதியாக இருந்தார். நாம் யாரையும் குற்றம் சொல்ல வேண்டாம். ஒருவேளை நானே எங்காவது தவறவிட்டிருக்கலாம் என்றார். பணப்பையில் பணம், கிரெடிட் கார்டுகள், முக்கிய ஆவணங்கள் எல்லாம் இருந்தன. ஃபாத்திமாவுக்கு பிறந்தநாள் கொண்டாட்டம் கெடுவதற்கு அஞ்சினாள். 2 மணி நேரத்துக்குப் பிறகும் பணப்பை பற்றி எந்த தகவலும் இல்லை. படகில் உள்ள ஊழியர்கள் தேடியும் எதுவும் கிடைக்கவில்லை. ஃபாத்திமா மேலும் கோபமடைந்தாள். அப்பாவை அந்த ஏழ்மை பகுதியில் யாரோ ஏமாற்றிவிட்டார்கள். எனது பிறந்த நாள் இப்படி மோசமாகும் என்று நான் நினைக்கவில்லை. ஹசன் மகளை அமைதிப்படுத்தினார். ஃபாத்திமா, வாழ்க்கை எப்போதும் எளிதாக இருப்பதில்லை. நானும் ஒரு ஏழ்மை பகுதியிலிருந்துதான் வளர்ந்தேன். என் அம்மா சமையல்காரியாகவும் அப்பா தையல்காரராகவும் இருந்தனர். 14 வயதில் நான் வேலை தொடங்கினேன். கஷ்டங்களை நானும் அறிவேன். ஃபாத்திமாவுக்கு அப்பாவின் வார்த்தைகள் புரியவில்லை. மறுநாள் ஹசனின் தொலைபேசிக்கு ஒரு அந்நிய எண்ணிலிருந்து அழைப்பு வந்தது. உனது பணப்பை என்னிடம் உள்ளது. இந்த முகவரிக்கு வா என்று ஒரு குழந்தையின் குரல். ஃபாத்திமா பயந்தாள். அப்பா, இது ஒரு பொறியாக இருக்கலாம். நாம் போக வேண்டாம் என்றாள். ஹசன் அமைதியாக, அந்த குரல் ஒரு குழந்தையுடையது. எனக்கு நம்பிக்கை உள்ளது என்றார். அவர்கள் ஒரு பாதுகாப்பு காவலருடன் அந்த முகவரிக்கு சென்றனர். அங்கு ஒரு மிகவும் எளிமையான பகுதியில் இருந்தனர். 13 வயது மட்டுமே உள்ள ஒரு ஒல்லியான சிறுவன் யூசுப் ஹசனின் பணப்பையை கையில் வைத்திருந்தான். ஹசன் பணப்பையை சோதித்தார்.
எல்லாம் அப்படியே இருந்தது, ஒரு சென்ட் கூட குறையவில்லை. ஹசன் அந்த குழந்தையை மனதார நன்றி கூறினார். உன் பெயர் என்ன மகனே என்று கேட்டார். என் பெயர் யூசுப் என்று குழந்தை சொன்னது. நான் $2 கேட்கிறேன். உன்னை அழைக்க என் தங்கையின் பிறந்த நாள் கேக்குக்காக சேமித்த பணத்தை பயன்படுத்தினேன். ஃபாத்திமா முதலில் சிரித்தாள். இவனை பார், என்ன ஒரு கதை என்றாள். ஆனால் யூசுப் தொடர்ந்தான், என் தங்கை ஆயிஷாவின் பிறந்த நாள் நாளை. நாங்கள் தெருவில் வாழ்கிறோம். ஒரு கேக் வாங்க பணம் சேகரித்து வந்தேன். யூசுபின் வார்த்தைகள் ஃபாத்திமாவின் இதயத்தை தொட்டன. அவனது தங்கைக்கு தனது பிறந்த நாளுக்கு அருகில் பிறந்த நாள். அவளால் கண்ணீரை அடக்க முடியவில்லை. நான் இவனை தவறாக புரிந்து கொண்டேன் என்று மனதில் நினைத்தாள். திடீரென அவள் தனது ஹோட்டல் முகவரியை யூசுபுக்கு கொடுத்தாள். நீயும் உன் அம்மாவும் தங்கையும் நாளை என் பிறந்தநாள் விழாவுக்கு வரவேண்டும். இதோ $300, உன் குடும்பத்துக்கு நல்ல உடைகள் வாங்க என்றாள். அன்று இரவு ஃபாத்திமாவுக்கு ஆடம்பர உணவகத்துக்கு செல்ல விருப்பமில்லை. அப்பா, நாம் ஒரு இரவு செலவழிக்கும் பணத்தில் யூசுபின் குடும்பம் ஒரு மாதம் வாழலாம். நாம் ஹோட்டலில் பீட்சா வாங்கி நாளைய விழாவை திட்டமிடுவோம் என்றாள். ஹசன் மகளை பெருமையுடன் பார்த்தார். தனது நன்மையின் விதைகள் மகளில் வளர்வதை அவர் கண்டார். மறுநாள் யூசுபும் அவனது தங்கை ஆயிஷாவும் அம்மா கதீஜாவும் புதிய உடைகளுடன் ஹோட்டலுக்கு வந்தனர். $300 அவர்கள் உடைகள், உணவு, பஸ் டிக்கெட் வாங்கினர். 5 நட்சத்திர ஹோட்டலின் ஆடம்பரத்தைக் கண்டு அவர்கள் அதிர்ச்சியடைந்தனர். ஃபாத்திமா அவர்களை உற்சாகமாக வரவேற்றாள். ஹோட்டலின் தோட்டத்தில் ஒரு பெரிய விழா ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. யூசுபும் ஆயிஷாவும் முதல் முறையாக சாக்லேட் கேக்கும் மூசும் சாப்பிட்டனர். குழந்தைகள் ஓடி விளையாடினர். ஃபாத்திமாவும் அவர்களுடன் மகிழ்ந்தாள். ஹசன் தனது ஹோட்டல் மேலாளர் நண்பரிடம் கதீஜாவை அறிமுகப்படுத்தினார். யூசுப்பின் நேர்மையை கண்டபோது இவனது அம்மாவும் நல்லவராக இருக்க வேண்டும் என்றார். மேலாளர் கூறினார், எங்கள் வீட்டு பராமரிப்பு மேலாளர் திருட்டு வழக்கில் வெளியேறினார். எங்களுக்கு நேர்மையான ஒருவர் தேவை. கதீஜாவால் இந்த வேலையை ஏற்க முடியுமா? கதீஜா அதிர்ச்சியடைந்தாள். எனக்கு அதற்கு அனுபவம் இல்லை என்றாள். உனது நேர்மைதான் எங்களுக்கு வேண்டும். மற்றவற்றை நாங்கள் கற்றுத்தருவோம் என்று மேலாளர் பதிலளித்தார். ஒரு வாரம் கழித்து கதீஜா புதிய வேலையில் சேர்ந்தார். யூசுபும் ஆயிஷாவும் புதிய உடைகள் மற்றும் பள்ளிப் பொருட்களுடன் பள்ளிக்குச் சென்றனர். ஹசனும் ஃபாத்திமாவும் பயணத்தை தொடர்ந்தனர். ஆனால் ஹோட்டலில் நடந்த அந்த விழாவின் மகிழ்ச்சி அவர்களுக்கு வேறு எங்கும் கிடைக்கவில்லை. ஃபாத்திமா தந்தையை பார்த்து, இப்போது எனக்கு புரிந்தது அப்பா, நீ உனது வாழ்க்கையை ஏன் நன்மை செய்யவே வாழ்ந்தாய் என்று. இந்த கதை நமக்கு கற்பிப்பது உண்மையான செல்வம் பணம் அல்ல, மாறாக நன்மையும் நேர்மையும் தான். யூசுவின் ஒரு சிறிய செயல் அவனது குடும்பத்தின் வாழ்க்கையை மாற்றியது.
ஃபாத்திமா வாழ்க்கையின் மதிப்பை உணர்ந்தாள். இப்படி வாழ்க்கையை நாமும் பார்க்க முடியுமா?